வணக்கம்.
வணக்கம்.
Ramasamy from Coimbatore.
I'm straight from Coimbatore.
அப்படி கும்பிட்டு காமி. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. வணக்கம். இப்போ குட்டி கதைகள் குழந்தைகளுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு நிமிந்து உட்காந்துக்கோ. குட்டி கதைகள் சொல்லிட்டு இருக்கேன். இங்கே அந்த அதுக்கிட்ட போகக்கூடாது, இப்படி வா, இன்னண்ட வரணும். இப்போ குட்டி கதைகளில் இன்றைக்கி ஒரு கதை சொல்கிறேன். நம்ம மிருகங்களாக இருக்கட்டும், மனுஷர்களாக இருக்கட்டும், யாருக்கும் மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் தீங்கு செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கதையோட எய்மு. ஒரு ஊரில் ஒரு கடத்தெருவெலாம் நிறையா இருந்துதாம். ஒரு யானை டெய்லி யானை பாகன் என்ன பண்ணுவார், அழைச்சிட்டு குளத்துக்கு குளிப்பாட்ட குளிக்கிறதுக்கு அழைச்சின்னு போவார். எதை அழைச்சின்னு போவார் யானை பாகன்?
யானைய.
யானையை டெய்லி குளத்துக்கு போகுமா. போயிட்டு குளிச்சுவிட்டு யானை நல்லா ஜம்முன்னு தும்பிச்சிக்கையால் மேலே மேலே அடிச்சுக்கும், பூ பூன்னு எல்லாத்தையும் மேலே ஊதிக்குமா. உடம்பெல்லாம் குளிச்சுட்டு அப்புறம் திருப்பி வரும்போது வெயில் வந்துருமா. அப்படியே வரும்போது எல்லாரும் அதுக்கு யானைக்கு, யானை வந்து கஜேந்திரன் பிள்ளையார் மாரி தானே, அதனால யானைக்கு எல்லாரும் என்ன கொடுப்பா? அரிசி, வாழைப்பழம், வெல்லம், கரும்பு இருந்தால் கரும்பு கொடுப்பா, தென்னை மட்டை இருந்தால் மட்டை கொடுப்பா. நீ இதெல்லாம் கேட்டுன்று எல்லாம் என்ன கொடுப்பா யானைக்கு திங்கிறதுக்கு? கொடுப்பா. அப்போ அப்படியே இருக்கும்போது டெய்லி கொடுத்துட்டு இருப்பாளா. இப்படியே இருக்கும்போது என்ன பண்ணியிருக்கான், ஒரு டைலர் என்ன பண்ணியிருக்கான், குறும்புக்கார டைலர். அவன் என்ன டெய்லி இப்படி எல்லார் வீட்லையும் கேட்டுன்னு சாப்பிட்டுன்னு வருது, இந்த யானைக்கு ஒன்று பண்ணுவோம் நம்ம அப்படின்னு என்ன பண்ணிட்டான், ஒரு வாழைப்பழம், ஒரு பெரிய வாழைப்பழம் வாங்கி அவர் ஒரு சின்ன ஊசியை வச்சு உள்ளுக்குள்ளே சொருகி அப்படியே வாழைப்பழத்தை கொடுத்துட்டான். என்னத்தில் கொடுத்தான்? வாழைப்பழத்தில்
ஊசியை வந்து
ஊசியை சொருகி அந்த வாழைப்பழத்தை யானைக்கு கொடுத்துட்டான். யானை என்ன பண்ணிட்டு இந்த வாழைப்பழத்தை வாங்கி வாயில் தும்பிக்கையால் போட்டுன்றது. போட்டுட்டோன்னே என்னாச்சு, சுருக்குன்னு குத்தித்து உடனே வாழைப்பழத்தை வெளியில் துப்பிடுத்து, சரி சரி எனக்கு ஊசியை போட்டு தொண்டையில் குத்த கொடுக்குறியா நீ, உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணிட்டு மனசுக்குள்ளே வச்சுட்டு யானை போயிடுது. யானைகிட்ட மட்டும் யாரும் வம்பு பண்ணக்கூடாது, அப்பா அம்மா காசு கொடுத்தா கொடுத்துட்டு தும்பிச்சி கைத்தோடு வந்துடணும், யானைகிட்ட கிட்டக்க போய் நிற்கக்கூடாது, திடீர்னு கோபம் வந்துடும் யானைக்கு. அதனால் இவன் டைலர் கொடுத்துட்டான்னு கோவப்பட்டுன்னு போயிடுது. மறுநாள் அது தீபாவளி டைம். டைலர் என்ன பண்ணியிருக்கான், நிறையா சட்டையெல்லாம் புது புது சட்டை, பேண்ட்டு, புடவை, ஜாக்கெட்டு எல்லாம் தச்சு நிறையா மேலே மாட்டியிருக்கான் ஒரு வரிசையாக. இது என்ன பண்ணிட்டு ஊசி நம்மளை நாக்கால் குத்தினாலும் நம்ம போய் நாக்கில் குத்திட்டோமோன்னு ரத்தம் வந்ததுனோ நம்ம அவனை பழி வாங்கணும் அப்படின்னு யானை நினச்சிட்டு இருக்கான் மனசில். ஏன் நினச்சிட்டுது யானை டெய்லரை பழி வாங்கணும்னு?
ஏன் நினச்சிட்டுது?
அவன் வந்து ஊசியை போட்டு கொடுத்துட்டான்.
ஊசியை போட்டு என்னத்துக்கு என்ன கொடுத்தான்?
வாழைப்பழம்.
வாழைப்பழம் மாரி கொடுக்குறாப்புல கொடுத்து அதில் ஊசியை கொடுத்துட்டான். அந்த கோபம் யானைக்கு இருந்தது. இப்போ குளத்துக்கு போய் நல்லா குளிச்சுது. குளிச்சு இந்த பாகன் வெளியில் கிளம்புன பாரு, அப்படியே உள்ள சேறு இருக்கு பாரு, குளத்தாங்கலையில் குளத்துக்குள்ள சேறு இருக்குமோனோ, அது தும்பிச்சு கேட்டால் ஊரு அப்படியே எல்லாத்தையும் உறிஞ்சுதான். எல்லாத்தையும் உறிஞ்சி சேரை எடுத்து அப்படியே நடந்து வந்துட்டே இருந்துதான். வந்து அந்த டைலர் கடைக்கிட்ட வந்தோடனே நிறையா புது துணி தீபாவளிக்கு தான் தச்சு வச்சுருந்தோம், ஏகப்பட்ட துணி, எல்லா துணியிலையும் அப்படின்னு எல்லாத்தையும் துப்பி விட்டுருந்தான். அத்தனை துணி மேலேயும் அடிச்சு விட்டுருந்தான், ஸ்ப்ரே அடிக்கிறாப்புல அடிச்சு விட்டுருந்தான். என்ன ஆறுது, அச்சோ நம்ம துணியெல்லாம் வீணாக போயிடுத்து, எல்லாம் புது துணியாச்சே, நாளைக்கு தீபாவளி ஆச்சே, எல்லாரும் வந்து நான் இன்னும் 2 நாளில் தீபாவளி ஆச்சே, எல்லாரும் ட்ரெஸ் எல்லாம் கேட்பாளே, ட்ரெஸ் எல்லாம் ஒரே சேராக போயிடுத்து, அலம்பினா ஏன் பழசாக இருக்குன்னு கேட்பாளேன்னு ரொம்ப பயந்து நடுங்கி போயிட்டானோ. என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த துணி கொடுத்தவங்கெல்லாம் வந்து வெய்யறாவான், ஏன் இப்படி பண்ணின, என் துணியை என்னால் பத்திரமா பாதுகாத்து தைச்சு கொடுக்க முடியல அப்படின்னு எல்லாரும் வந்து வெஸ்ஸு சண்டை போட்டு அவனை அனுப்பிச்சாராம். அப்படின்னா இதனால என்ன தெரியுது, இவன் போய் அந்த ஒரு விலங்குக்கு தொந்தரவு பண்ணினான் இல்லையா? இவன் மாட்டிலும் வெறும் வாழைப்பழத்தை கொடுத்தா இவனை இது பண்ணுமோ சேரால பண்ணாது இல்லையா? இவன் என்ன பண்ணிவிட்டான், வாழைப்பழத்தில் ஊசியை வச்சு கொடுத்துட்டான். இதேமாரி பெரியவாளாகட்டும் சின்னவளாகட்டும் எந்த மிருகங்கள்கிட்டயோ மனிதர்கள்ட்டையோ ஒருத்தருக்கு ஒருத்தர் தப்பு செய்யக்கூடாது. யாருக்கும் கெடுதல் பண்ணினா அந்த கெடுதல் நமக்கே தான் வரும் அப்படின்னு இந்த கதையிலேருந்து தெரியுது.
புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும். ஓகே, அதனால் என்ன பண்ணணும் குழந்தையெல்லாம்?
தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும். யாரும் யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது. இது வந்து டைலர் வந்து அதுக்கு கெடுதல் பண்ணி ஊசியை வச்சு கொடுத்ததுனால தானே அது வந்து இப்படி நின்றுந்துக்கும். அவன் வந்து கொடுத்ததுனால தானே அது வந்து திருப்பி அவனை அவன் மேலே சேரெல்லாம் அவன் கடையில் அடிச்சுது. இவன் வாழைப்பழம் மட்டும் கொடுத்துருந்தா தின்னுட்டு அது சமத்தா போயிருக்குமோனோ. அதனால மிருகங்களாக இருந்தாலும் நாயாக இருந்தாலும் வளர்ப்பு நாய் பெட்டாக்கெல்லாம் சில பேர் வளர்க்குறான், அதையும் அடிக்கப்படாது. அது கொஞ்சக்கணும், அதுகிட்ட ரொம்பவும் மேலே தொட்டு தடவிக்கப்படாது. எல்லாம் கொஞ்சின்னு இருந்தால் அதெல்லாம் சமத்தாக இருக்கும், நம்மளும் ஜாக்கிரதையாக இருக்கலாம். ஓகேயா? யாருக்கும் யாரும் எந்த வித கெடுதலும் செய்யக்கூடாது அப்படின்னு இந்த கதையிலேருந்து நம்மளாம் தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சுக்கிறோமா?
ஆமாம், தெரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம், ரெண்டும் மட்டும்.
சரி, ரொம்ப நன்றி. உங்கள் கதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. யானையும் குறும்புக்கார டெய்லரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்கள் கதை குறை நிறை இருந்தால் சொல்லுங்க. Ramasamy from Coimbatore and
Ashwath from Coimbatore.
Thank you. உங்கள் சஜஷனை சொல்லுங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுங்க. Thank you.
Bye bye.